பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தருகின்றேன். தீநுண்மி காலத்திலும் தித்திக்கும் தமிழ் வளர்த்தவர். தீநுண்மி காலத்திலும் தித்திக்கும் தமிழ் வளர்த்தவர். தீய்ந்து போன நெஞ்சங்களில் திருவாசகம் போல் பால் வார்த்தவர். ஐயா கவனிங்க. தீநுண்மி காலத்திலும் தித்திக்கும் தமிழ் வளர்த்தவர். தீந்து போன நெஞ்சங்களில் திருவாசகம் போல் பால் வார்த்தவர். தீ நுண்மியே மிரண்டு ஓடியது திசையெங்கும் தமிழ் இயன் குரல் கேட்டு. தீ நுண்மியே மிரண்டு ஓடியது திசையெங்கும் தமிழ் இயலன் குரல் கேட்டு. போலியாய் வாழாத இல்லற ஞானி, போலியாய் வாழாத இல்லற ஞானி, பொழுதுக்கும் தமிழை ஏற்றும் ஏணி. பாலின் வெண்மையாம் இயலன் நட்பு, பாலின் வெண்மையாம் இயலன் நட்பு, பழகியவர்க்கெல்லாம் பாச உப்பு, பழகியவர்க்கெல்லாம் பாச உப்பு. ஆளின் உறுதி போல் இவரது உழைப்பு, ஆளின் உறுதி போல் இவரது உழைப்பு, அறிவில் இயலனார் சூரிய விழிப்பு. வேலியென பிறநலம் காத்தவர், வென்று காட்டி சாதனையால் பூத்தவர். கனிந்த பேச்சிலே கவிதை மூச்சானார். கனியென மனத்தால் இனிப்பை துறந்தவர். குனிந்த சமுதாயத்தை நிமிர்த்திய நெம்புகோல், குனிந்த சமுதாயத்தை நிமிர்த்திய நெம்புகோல், குறைவற்ற சிந்தனையில் துலாக்கோல். பனியாய் வரும் கவலையை பன்னீராக்கிடுவார். பணிந்து பண்பூட்டி அன்பும் ஏற்றிடுவார். நனியில் இவர்க்கு எங்கும் நற்பெயர் உண்டு. நனியில் இவர்க்கு எங்கும் நற்பெயர் உண்டு. நாவரசர் தமிழ் இயலன் தொண்டு கற்கண்டு. கல்வித்துறையில் ஏறி பாடமானார். கல்வித்துறையில் ஏறி பாடமானார். கவிதை கரையேறி கால ஓடமானார். பல்கலைக்கழகமாம் இவர் குடும்பம் பலர் நெஞ்சை மணக்க வைக்கும் கதம்பம். பல்கலைக்கழகமாம் இவர் குடும்பம் பலர் நெஞ்சை மணக்க வைக்கும் கதம்பம். சொல் வலை போட்டு மீன்பிடிக்கும் கலைஞன்.
சொல் வலை போட்டு மீன் பிடிக்கும் கலைஞன் சோம்பலின்றி வியர்வையில் விளைந்தவன். அல்லல் அகன்றோட ஆனந்தம் ஆட ஆண்டுகள் நலங்கூட்ட வாழ்த்துகின்றேன். மனிதநேய முகம் காட்டும் கண்ணாடி இவர். மனிதநேய முகம் காட்டும் கண்ணாடி இவர். மழை போல் பூமிக்கு உயிர் நாடி இவர். தனித்துவ செடியில் பூத்த ரோசாவாம். தனித்துவ செடியில் பூத்த ரோசாவாம். தமிழ் இயலன் எல்லோருக்கும் பிடித்த ராசாவாம். நுனிப்புல் மேயாத கருத்து மேதை. நுனிப்புல் மேயாத கருத்து மேதை. நுழைந்து இதயத்துள் இசைக்கும் கீதை. இனிக்கட்டும் தமிழ் இயலன் பேர் வாழ்க வாழ்க. இரவாமல் வாழ்வுக்கு பெருமைகள் வந்து இன்னும் சூழ்க. கலை கல்வி ஞானி என்ற பட்டம் பெறுக.
மே மாதத்தின் கதாநாயகன் ஐயா ஏர்வாடி ஐயா அவர்களே,
ஓ, இப்போ எல்லா மே மாசத்துலயும் எங்க கதாநாயகன் அவர் தான்.
இந்த மேடையின் கதாநாயகன் தமிழ் இயலன் அவர்களே, விழா தலைவர் சொர்ணபாரதி ஐயா அவர்களே, கவித்தலைவர் ஸ்ரீனி ரவிபாரதி ஐயா அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். தமிழ் இயலன் அவர்களுக்கு பாராட்டு என்று சொன்ன ஒரே காரணத்தால் இன்று இங்கே இவ்வளவு தூரம் வந்தேன். இல்லையென்றால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தப்பித்து இருப்பேன். இங்கு வந்து எழுதிய ஒரு சிறிய கவிதை.
பெரிய பெரிய கவிதை.
நான் ஒரு ஆட்சியன் ஆகிட, நான் ஒரு ஆட்சியன் ஆகிட நன்கே அமைத்தார் கற்பகம், நன்கே அமைத்தார் கற்பகம், அண்ணா நகருக்கு நற்பெயர், அண்ணா நகருக்கு நற்பெயர், அள்ளித் தந்திடும் படிப்பகம், அள்ளித் தந்திடும் படிப்பகம். தனசேகரனார் தந்தார், தனசேகரனார் தந்தார், தமிழ் இயலனாய் நின்றார், தமிழ் இயலனாய் நின்றார். தமிழினம் உயரவே வந்தார், தமிழினம் உயரவே வந்தார், தமிழ் பரவிடவே வென்றார், தமிழ் பரவிடவே வென்றார். கொரோனா காலமும் வந்ததே, கொரோனா காலமும் வந்ததே, கொடுமையாய் முடக்கம் செய்ததே, கொடுமையாய் முடக்கம் செய்ததே. கோமகன் இயலன் சிந்தனை, கோமகன் இயலன் சிந்தனையில் கோர்த்ததே இணையவழி கூட்டமே, கோர்த்ததே இணையவழி கூட்டமே. நாளொரு கூட்டம் நடந்தது, நன்றென கவி உளம் இணைந்தது. நாளொரு கூட்டம் நடந்தது, நன்றென கவி உளம் இணைந்தது. சங்கத் தமிழும் கமழ்ந்தது, சங்கத் தமிழும் கமழ்ந்தது, சந்தனமாய் ஒளி மணந்தது, சந்தனமாய் ஒளி மணந்தது. இடைவெளி இல்லா கூட்டங்கள், இடைவெளி இல்லா கூட்டங்கள் இயலன் வழியில் பல்லோர், இயலன் வழியில் பல்லோர். இணைந்தனர் இணைய வழியிலே, இணைந்தனர் இணைய வழியிலே இலக்கிய பெருமழை பொழிந்தனர், இலக்கிய பெருமழை பொழிந்தனர். அங்கே அங்கே இணைய, அங்கே அங்கே இணைய அரும்பின இலக்கிய கூட்டங்கள், அரும்பின இலக்கிய கூட்டங்கள். இயலன் வழிதனை காட்டினார், இயலன் வழிதனை காட்டினார், இணைய வழி வழி நாட்டினார், இணைய வழி வழி நாட்டினார். 1 10 100 என, 1 10 100 என ஓங்கி பல்கி பெருகின, ஓங்கி பல்கி பெருகின. இன்று ஈரேழு நூறு, இன்று ஈரேழு நூறு இலக்கிய கூட்டமும் நடந்தது, இலக்கிய கூட்டமும் நடந்தது. அடடா 1400, அடடா 1400. அற்புத சாதனை அடங்குமா, அற்புத சாதனை அடங்குமா? கின்னசு ஏட்டிலே ஏறுமா, கின்னசு ஏட்டிலே ஏறுமா? கிண்கிணி மணி போல் ஒலிக்குமா, கிண்கிணி மணி போல் ஒலிக்குமா? நினைத்து பார்த்திட முடியலை, நினைத்து பார்த்திட முடியலை. நிச்சயம் இமாலய சாதனை, நிச்சயம் இமாலய சாதனை. கல்வி தொண்டிலும் கண்ணாய், கல்வி தொண்டிலும் கண்ணாய் கருத்தாய் முன்னே நிற்பார், கருத்தாய் முன்னே நிற்பார். தமிழ் தொண்டிலும் கருத்தாய், Tamil தொண்டிலும் கருத்தாய் தழுவியே நிற்பவர் இயலனார், தழுவியே நிற்பவர் இயலனார்.
Subscribe Minnal Kalaikoodam.
மேடை பேச்சிலும் வீரரவர், மேடை பேச்சிலும் வீரரவர், மேன்மை மிக்க சூரரவர், மேன்மை மிக்க சூரரவர். சங்கத் தமிழையும் சத்தாய் சாராய் பிழிந்து தந்திடுவார், சாராய் பிழிந்து தந்திடுவார். மின்சார பணியினில் வந்ததால், மின்சார பணியினில் வந்ததால் மின்னூட்டம் குறையாமல் ஒளிர்வார், மின்னூட்டம் குறையாமல் ஒளிர்வார். இதழ் விரிக்காமலே சிரிப்பார், இதழ் விரிக்காமலே சிரிப்பார். இன்முகம் அகத்தே வைப்பார், இன்முகம் அகத்தே வைப்பார். நட்பிலே பூர்த்து நிற்பார், நன்னூல் பலவும் கற்பார், நன்னூல் பலவும் கற்பார். மாணவர் தமிழில் மின்னிட, மாணவர் தமிழில் மின்னிட மாபெரும் பணிகள் செய்வார், மாபெரும் பணிகள் செய்வார். பண்பரசன் தமிழ் முல்லை பாங்காய் தமிழ் பெயர் வைத்தவர், பாங்காய் தமிழ் பெயர் வைத்தவர்.
பாரதி காட்டிய கண்ணம்மா, பாரதி காட்டிய கண்ணம்மா, பார்க்கலாம் இயலனார் இல்லத்தில், பார்க்கலாம் இயலனார் இல்லத்தில். குடும்பமே பணி தமிழ் பணி சிந்தும், குடும்பமே தமிழ் பணி சிந்தும், குவளையமே கணினி தமிழ் முந்தும், குவளையமே கணினி தமிழ் முந்தும். எளிமையில் இவர் கோடீஸ்வரர், எளிமையில் இவர் கோடீஸ்வரர். எழுத்தில் இவர் பேரரசர், எழுத்தில் இவர் பேரரசர். எண்ணத்தில் நல்லதையே வைப்பார், எண்ணத்தில் நல்லதையே வைப்பார். ஏற்றமாய் நம்மனம் தைப்பார், ஏற்றமாய் நம்மனம் தைப்பார். தமிழ் இயலன் இல்லா மேடைகள், தமிழ் இயலன் இல்லா மேடைகள் தமிழ்நாட்டில் இல்லை எனலாம், தமிழ்நாட்டில் இல்லை எனலாம். இணைய வழியிலும் நுழைந்து, இணைய வழியிலும் நுழைந்து இதய மேடையிலும் நுழைவார், இதய மேடையிலும் நுழைவார். எங்கனம் நேரம் ஒதுக்குகிறார், எங்கனம் நேரம் ஒதுக்குகிறார். எப்படி நம் மனம் கவர்கிறார், எப்படி நம் மனம் கவர்கிறார். எங்கே பைந்தமிழ் கற்றார், எங்கே பைந்தமிழ் கற்றார். எவ்விதம் சாராய் தருகிறார், எவ்விதம் சாராய் தருகிறார். மாற்றுத்திறனாளிகள் வாழ்வும் மாற்றி அமைத்திட விரைவார், மாற்றுத்திறனாளிகள் வாழ்வும் மாற்றி அமைத்திட விரைவார். மாண்புறு எண்ணம் மிக்கவர், மா புகழ் பெற்றிட தக்கவர், மாப்புகழ் பெற்றிட தக்கவர். இமயம் இந்த அரங்கம் இன்று பெருமை பெற்றது, இமயம் இந்த அரங்கம் இன்று பெருமை பெற்றது. இயலனார் புகழை பாடியதால் இரும்பூதி கண் சிமிட்டியதே, இரும்பூதி கண் சிமிட்டியது. பட்டு ராச பாரதியார், பட்டு ராச பாரதியார் பகலில் பேசியில் அழைத்தார். இயலன் பாராட்டு என்றதால் இணைந்தே ஓடியே வந்ததால், இணைந்தேன் ஓடியே வந்ததால். குறுகிய நேரத்தில் பெருங்கூட்டம் கோலாகலமாய் இன்று கூடியதே, குறுகிய நேரத்தில் பெருங்கூட்டம் கோலாகலமாய் இன்று கூடியதே. இயலனார் பெயரை சொன்னதால், இயலனார் பெயரை சொன்னதால் ஈங்கே திரண்டனர் கவிஞர்கள், ஈங்கே திரண்டனர் கவிஞர்கள். உழைப்புக்கு என்றும் சிறப்புண்டு, உழைப்புக்கு என்றும் சிறப்புண்டு. உதிர்த்த வியர்வைக்கு மதிப்புண்டு, உதிர்த்த வியர்வைக்கு மதிப்புண்டு. உலகம் போற்றிடும் நிலையுண்டு, உலகம் போற்றிடும் நிலையுண்டு. உண்மை எப்போதும் சிறப்புண்டு, உண்மை எப்போதும் சிறப்புண்டு. உலகம் வியக்கும் செயலினை, உலகம் வியக்கும் செயலினை உவந்தே ஆற்றினீர் எளிதன, உவந்தே ஆற்றினீர் எளிதன. ஊசி போல் கூரிய அறிவுடன், ஊசி போல் கூரிய அறிவுடன் உளியால் தமிழ் சிலை வடிக்கின்றீர், உளியால் தமிழ் சிலை வடிக்கின்றீர். இன்று போல் என்றும் இளமையுடன், இன்று போல் என்றும் இளமையுடன் இகமே புகழ்ந்திட வாழியவே, இகமே புகழ்ந்திட வாழியவே. இயலன் தமிழ்மலை பொழியவே, இணையத்தில் உன் பெயர் பதியவே, இணையத்தில் உன் பெயர் பதியவே. வாழிய நம் தமிழ் இயலனார், வாழிய நம் தமிழ் இயலனார். வளர்கவே தமிழ் போல் ஒளிர்கவே, வளர்கவே தமிழ் போல் ஒளிர்கவே. வெல்கவே என்றும் வாழ்விலே, வெல்கவே என்றும் வாழ்விலே. வருகவே தருகவே பெருகவே, வருகவே தருகவே பெருகவே. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
Subscribe Minnal Kalaikoodam.